ஆவரேஜ் ரிசல்ட் கொடுத்தாலும் அந்த ஸ்டாக்ஸு இறங்கவும் செய்கிறது, சில நேரங்களில் ஏறவும் செய்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில புரோக்கிங் கம்பெனி நாளைக்கு விற்பதற்கு அனுமதிப்பதில்லை. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, பங்குச்சந்தை இறங்கினா தங்கம் வெள்ளி உயரும் என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த மறுசீரமைப்பு அப்படிங்கிறத கருத்தில் கொண்டால் தங்கம் வெள்ளி சற்று குறையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ சந்தையை பொறுத்தவரையிலும் நமக்கு இறங்க இறங்க வாய்ப்புகள் கொடுக்கறது. ஒவ்வொரு டிப்புமே நமக்கு buying opportunities.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
News cafe நேயர்களுக்கு கோவை விஸ்வநாதனின் அன்பான வணக்கங்கள். பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சந்தை இந்த வாரம் எப்படி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது கொஞ்சம் நான் என்னுடைய புரிதலை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். கடந்த வாரத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய இந்த யூஎஸ் டேரிஃப் இஷ்யூவை குறித்து அந்த நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். அந்த யூஎஸ் டேரிஃப் உத்தரவு நமக்கு சாதகமாக வரும் பட்சத்தில் நமது சந்தை மீண்டு எழுந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்க வாய்ப்புகள் உண்டு. அதனுடைய நிகழ்வுகள், அதனுடைய செய்திகள் பத்திரிகை செய்தி வழியாக பார்வையிட்ட வகையில் 14/1/2026 அன்று எதிர்பார்க்கப்படுகிறது. சந்தை எதையோ எதிர்பார்த்து தன்னுடைய இயக்கத்தை மேல் நோக்கி செல்லாமல் தொடர்ந்து கீழ் நோக்கியே வந்து கொண்டு இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். மேலும் இந்த வாரத்தில் ஜெயண்ட் ஸ்டாக்ஸ் ஐடியில் பார்த்தீங்கன்னாக்கா டிசிஎஸ், ஹெச்சிஎல், இன்ஃபோசிஸ் இது மாதிரியான பங்குகள், வங்கித்துறை பங்குகள், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ இது மாதிரியான முன்னணி நிறுவன பங்குகள் தனது காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய தருணத்தில் நம்ம இப்போ இருக்கோம். பொதுவாகவே அவங்க நல்ல ரிசல்ட் கொடுத்தாலும் ஸ்டாக்கு ஒரு வகையில் இறங்குறது. ஒரு ஆவரேஜ் ரிசல்ட் கொடுத்தாலும் அந்த ஸ்டாக்ஸு இறங்கவும் செய்கிறது, சில நேரங்களில் ஏறவும் செய்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரீட் எக்ஸ்பெக்டேஷனுக்கு இருந்தால் அது ரிசல்ட்டு மேல் நோக்கி ஏறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு.
எகென்ஸ்ட் ஸ்ட்ரீட் எக்ஸ்பெக்டேஷனுக்கு டிசப்பாயிண்ட்டாக இருந்ததுன்னா அது நல்ல ஸ்டாக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்தாலும் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வரக்கூடிய இந்த காலாண்டு முடிவு டிசிஎஸ், ஹெச்சிஎல், இன்ஃபோசிஸ் இதெல்லாமே ஒரு டிவிடெண்ட் அறிவிக்கக்கூடிய பங்குகள். இதை நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் முதலீடோ வர்த்தகமோ மேற்கொள்வது என்பது ஆரோக்கியமான ஒன்றாகும். அடுத்தது பங்குச்சந்தையை பொறுத்தவரையிலையும் இண்டெக்ஸ் ஏறுறது, நம்ம ஸ்டாக்ஸ் இறங்கிறது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யூஎஸ் டேரிஃப் சம்பந்தப்பட்ட ஸ்டாக்குகள் இறங்கு முகத்தில் இருக்கிறது. அப்போ ஸ்டாக்ஸே இறங்கிட்டு இருக்கிற போது இண்டெக்ஸ் மட்டும் ஏன் ஏறுறதுன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தொடர்பு இல்லாமல் வங்கித்துறை பங்குகள், ஏஎம்சி பங்குகள், இது மாதிரியான பங்குகள் உயரும் பொழுது அந்த ஹெவி வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ் ஏறுற போது அந்த இண்டெக்ஸ் ஏறிட்டுருக்கு. பொதுவாகவே பங்குகள் இறங்கினாலும் ஸ்டாக்கு விலை இறங்கினாலும் அதனுடைய இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா ஏறுவதற்கு காரணம் செக்டரல் ரொட்டேஷன்னு சொல்லுவாங்க. இந்த செக்டரல் ரொட்டேஷன் பேஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு செக்டார் ஏற வேண்டியது, நாளைக்கு ஒரு செக்டார் ஏற வேண்டியது. அப்போ நாம் என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இது ஏறி இருக்குது, நாளைக்கும் ஏறும் என்று நினச்சி போய் வாங்குகிறோம். உடனே நாளைக்கு அது ப்ராஃபிட் புக் வருது. இன்றைக்கி வாங்கின ஸ்டாக்ஸை சில புரோக்கிங் கம்பெனி நாளைக்கு விற்பதற்கு அனுமதிப்பது இல்லை. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி வாங்கினது நாளைக்கு ஈவினிங் தான் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் போர்ட்ஃபோலியோக்கு வரும். அப்போ நாளானிக்கு விற்கிற போது என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் வாங்கின விலையோட இறங்கி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. சில நேரங்களில் நல்ல நகர்வாக இருந்தால் அதுக்கு ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் ஸ்டாப் லாஸை எப்போ டிசைட் பண்ணுறது? இன்றைக்கே வாங்கிட்டு போட்டிங்கன்னா நாளைக்கு அது ஏதாவது ஸ்டாப் லாஸ் டிக் ஆகிடுதுன்னா அது ஷார்ட் ஆகிடும். அதனால் ஸ்விங் ட்ரேடர்ஸு ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்ய வேண்டிய காலம் இது. இந்த காலகட்டத்தில் ஸ்விங் ட்ரேடர் என்பது சற்று யோசனை செய்து வர்த்தகம் செய்வது ஆரோக்கியமானது ஒன்று. அப்போ யார் தான் சார் செய்யலாம்? இன்ட்ராடே நன்கு விஷயம் தெரிந்தவர்கள், டெக்னிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணுறவங்களுக்கு இன்ட்ராடே ஓரளவுக்கு ஸ்டாப் லாஸ்லாம் மெயின்டைன் பண்ணி அந்த நியூஸ் பேசிஸை அப் டு டேட் நியூஸில் இருக்கணும். அது மாதிரி இருக்கிற பங்குகளை வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வர்த்தகம் செய்வது, குறைந்த லாபத்துடன் வெளியில் வருவது என்பது ஆரோக்கியம். முதலீட்டாளர்கள் சற்று காத்திருந்து தங்களுடைய முதலீட்டை மேற்கொள்ளலாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எனது தொலைநோக்கு பார்வையில் பார்த்தீங்கன்னாக்கா இண்டெக்ஸ் வந்து ஓவர் பாட்டிலேருந்து இப்போ இறங்கி கீழே வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ சைமல்டேனியஸாக ஏற்கனவே இறங்கி இருக்குது ஸ்டாக்கு, மேலும் இண்டெக்ஸ் இறங்குற போது மற்ற இதெல்லாம் இறங்குற போது இவரும் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏதோ ஒரு நல்ல பாசிட்டிவ் நியூஸ் வந்தால் மட்டும்தான் சந்தை திரும்புவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையிலும் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டு இதுதான். அப்போ இந்த வாரத்தில் நம்ம இருக்கக்கூடிய யூஎஸ் இன்ஃப்ளேஷன் டேட்டா, நம்மளுடைய இந்திய மேக்ரோ டேட்டாலாம் இந்த வாரத்தில் வெளியில் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது சந்தையில் ஏற்படக்கூடிய தாக்கம் அதற்கு தகுந்த மாதிரி இருக்கும். பொதுவாகவே வர்த்தகம் என்பது ஸ்ட்ரிக்ட் ஸ்டாப் லாஸ் போட்டுக்கணும். அதே மாதிரி முதலீடு என்பது நல்ல பாட்டம் ஃபிஷ்ஷாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கேட்ச் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஒரு ஆரோக்கியமான முதலீடாக இருக்கும். பொதுவாகவே சந்தை ஒரு நாளைக்கு ஒரு நிஃப்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரே நாளில் 300 பாயிண்ட்டு, 350 பாயிண்ட்டு, மும்பை பங்குச்சந்தை 1000 பாயிண்ட்டு, 1200 பாயிண்ட்டு, அது பேங்க் நிஃப்டி 1200 பாயிண்ட்டு, 1100 இறங்குற அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அது இன் ஃபியர் மோடு. நம்ம ஃபியராக இருக்கிற டயத்தில் நல்ல பாட்டம் ஃபிஷ்ஷு பிடிக்கிறது என்பது ஒரு சௌரியமான ஒரு வர்த்தகத்துக்கும் ரேட்டுங்க முதலீடுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மீடியமாக சைடு வேஸில் இருக்கிற மட்டும் எந்த ப்ரெடிக்ஷனும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. பங்குச்சந்தை இப்படி இருக்குது, ஸ்டாக்ஸ் இப்படி இருக்குன்னா தங்கம், வெள்ளி அது இப்போ சமீபமாக ஒரு ஸ்மால் கரெக்ஷன் வந்துட்டு பவுன்ஸ் பேக் ஆகி இப்போ அதுவும் உச்சத்தில் இருக்குது. நான் ஒரு பத்திரிகை செய்தியில் படித்தேன். அதில் 9ஆம் தேதியிலிருந்து இந்த வாரம் 15ஆம் தேதி 16ஆம் தேதி வரையில் ஒரு தங்கம் வெள்ளியினுடைய வரம்பை சீரமைப்பு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ அந்த சீரமைப்பு செய்யும் வகையில் அதனுடைய லிமிட்டேஷனை குறைத்தால் அதற்கு உண்டான ஒரு செல்லிங் ப்ரெஷருக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் பங்குச்சந்தை இறங்கினா தங்கம் வெள்ளி உயரும் என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மறுசீரமைப்பு அப்படிங்கிறத கருத்தில் கொண்டால் தங்கம் வெள்ளி சற்று குறையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த வாரத்தில் கோட்டக் மஹிந்திரா பேங்கினுடைய பங்கின் விலை அந்த ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ணுற ஒரு ப்ரொப்போசல்ஸ் இருக்குது. அதனால் கோட்டக் மஹிந்திரா பேங்கையும் கருத்தில் கொள்ள வேண்டும். சந்தையின் போக்கை தீர்மானிப்பது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இதுதான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்தாலும் தொடர்ந்து அந்நிய முதலீட்டாளர்கள் ஒரு பக்கம் விற்றுக்கிட்டே இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலாக அதுக்கு எபவ் நாம் வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, நம்மளுடைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இவங்க வாங்கிட்டே இருக்கிறதுனால இண்டெக்ஸ் பெரிய சரிவை சந்திக்காமல் ஓரளவுக்கு புதிய உச்சத்தை போயிருக்கு. இப்போ வந்து சந்தையை பொறுத்தவரையிலும் நமக்கு இறங்க இறங்க வாய்ப்புகள் கொடுக்கறது, ஒவ்வொரு டிப்புமே நமக்கு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அப்போ சந்தை இறங்குறத வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். ஒன்று, ஏற்கனவே வாங்கியிருந்த பங்குகள் உச்சத்தில் வாங்கியிருந்தால் தற்போது விலை இறங்கி தான் இருக்கலாம். ஒன்று, அதுக்கு ஸ்டாப் லாஸ் வச்சு பாதுகாப்பாக கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது ஒரு விஷயம். அல்லது புதிய உச்சத்தில் வாங்கியிருந்தால் அது மீண்டும் ஏறுவதிலையும் நிதானத்தை கடைப்பிடித்து பொறுமையாக இருந்து எதிர்பார்க்கும் லாபத்தை பதிவு செய்து என்பது எதிர்காலத்தில் வாய்ப்புகள் அமையலாம்.
அதனால் இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்ம ஒரு என்ட்ரு ஆகணும். ஒரு வர்த்தகம்னு வந்துட்டால் ரிஸ்க்கு ரிவார்டு ரெண்டும் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற போது இப்போ சொன்ன மாதிரி சந்தை ஒரு 1000 பாயிண்ட்டு 1500 பாயிண்ட்டு இறங்குற போது அப்போது நம்ம buy at low, sell at ஹைனா புதிய உச்சம் போகிற போது நம்ம விற்கலாம். இப்போது எதிர்வரும் காலத்தில் ரெண்டு விஷயங்களை சொல்ல ஞாபகப்படுத்துகிறேன். ஒன்று, Quarterly earnings உங்களுக்கு அந்த ஸ்டாக்ஸு கையில் இருக்கக்கூடியது நல்ல செய்திகள் அடிப்படையில் ஏறித்துனா நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணலாம். சப்போஸ் சந்தை எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் நெகட்டிவ் பயாஸ் வந்தால் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற ஸ்டாக்கையே மறுபடியும் பாட்டமில் லோவில் வாங்கி அதை அக்யூமுலேட் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் சந்தை எப்படி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய முக்கியமான காரணிகள் உலக காரணிகளை இப்போ முன்னாடி பார்த்துட்டோம். உள்ளூர் காரணிகள் பார்க்குற போது நம்மளுடைய IIP data, CPI, GDP data எதிர்பார்க்கறதுனால வரக்கூடிய காலாண்டு முடிவுகள், நிறுவனத்தினுடைய காலாண்டு முடிவுகளினுடைய பங்களிப்பு, எல்லாத்திற்கும் மேலாக வரக்கூடிய 2026-27க்கான பட்ஜெட் பிப்ரவரி 1 வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வரப்போது அதில் எதிர்பார்க்கக்கூடிய சில துறைகளுக்கு ஒதுக்கீடு மற்றும் சில சந்தை எதிர்பார்த்து மேல் நோக்கி போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி பட்ஜெட் அன்னைக்கு கடந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேலேருந்து கீழே வந்து மறுபடியும் மேலே போகும். அது எப்படி இருந்தாலும் அந்த பட்ஜெட் அன்னைக்கு நல்ல ஹை வாலட்டிலிட்டி இருப்பதற்கான வாய்ப்புகள் கடந்த காலத்தில் இருக்குது. அதனால் அந்த பட்ஜெட் அன்னைக்கு கூடுமான வரலையும் வர்த்தகமும் புதிய முதலீடும் மேற்கொள்ளாமல் இருப்பது என்பது முதலீட்டாளர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஏற்கனவே கையில் இருக்கக்கூடிய பங்குகள் லாபம் அளிக்கும் விதத்தில் இருந்தால் நீங்கள் லாபத்தை பதிவு செய்யலாம். மேற்கண்ட தகவல் விழிப்புணர்வுக்காகவும் கட்டளை நோக்கத்திற்காக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் நான் எந்த பங்கையும் எந்த குறியீடையும் நான் வாங்கவோ விற்கவோ பரிசீலனை செய்ய அறிவுறுத்தவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.